டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வகுப்பில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் அடிக்கடி பல கேள்விகள் கேட்கக்கூடிய முக்கியத்துவமான தலைப்பாக உள்ள தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் பங்கு என்பதை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். இந்த தலைப்பிலிருந்து கட்டாயமாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் சில கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதை பற்றி விவரமாக இப்போது பார்க்கலாம். நாம் ஏற்கனவே சென்ற வகுப்பில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் பங்கு, அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் என்ற தலைப்பில் ஏற்கனவே சில விவரங்களை பார்த்திருக்கிறோம். அதாவது பார்ட் ஒன் என்று சொல்லக்கூடிய வீடியோவில் உள்ளது. பார்க்காதவர்கள் அதை பாருங்கள் நண்பர்களே. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது பார்ட் டூ வீடியோவாக இது பதிவிடப்படுகிறது. பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அல்லது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் பங்கு பார்ட் டூ வீடியோ. இதில் பிராமணர் அல்லாதோர் இயக்கமும் காங்கிரசுக்கு ஏற்பட்ட சவாலும் என்பதை பற்றிய பார்க்கலாம். காங்கிரஸில் ஆரம்ப காலங்களில் பிராமணர்களே மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருந்தனர். அதாவது அதிக அளவில் பிராமணர்களே காங்கிரஸில் இருந்தனர். அதன் விளைவாக தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் சென்னை திராவிடர் கழகம் மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன் உருவாக்கப்பெற்றது. அதன் செயலாளராக சி நடேசனார் செயலூக்கமிக்க வகையில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதத்தில் அவர் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் P Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பிராமண அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினர். பிராமண அல்லாதோரின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம், South Indian Liberal Federation S I L F என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், அதாவது நீதி தமிழில் திராவிடன் என்றும் தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா என்று மூன்று செய்தித்தாள்களையும் தொடங்கினர். விரைவில் இவ்வமைப்பு நடத்திய ஆங்கில நாளிதழின் பெயரான ஜஸ்டிஸ் என்பதே அவ்வமைப்பின் பெயராகி நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. இட ஒதுக்கீடுகளுக்கான கோரிக்கைகள். நீதி கட்சி தனது நோக்கங்களை கோடிட்டு காட்டி பிராமண அல்லாதவர்களின் அறிக்கையை வெளியிட்டது. அரசு பணியிடங்களில் பிராமண அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு மற்றும் பிரதிநிதித்துவ அமைப்புகளில் இடஒதுக்கீடு போன்றவையாகும். இவ்வமைப்பு தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என வர்ணித்தது. இது காங்கிரஸையும் பிராமணர்களின் கட்சி என விமர்சித்தது. பாராளுமன்ற அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மாண்டோகுவின் அறிவிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் விவாதங்கள் தீவிரமடைந்தன. நீதி கட்சி வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை கோரியது. அதாவது சமூகத்தில் உள்ள பல்வேறு பிரிவினர்களுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று கோரித்தது. சென்னை அரசாங்கம் நீதி கட்சியை ஆதரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் பிராமண அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கியது. இந்த நடவடிக்கையை காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்தது. ஆனால் நீதி கட்சியால் இது வரவேற்கப்பட்டது. நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அதனுடைய அமைச்சரவையை பற்றி இப்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடத்தப்பட்ட தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணித்தது. சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூணு இடங்களில் நீதி கட்சி வெற்றி பெற்றது. அக்கட்சியின் ஏ சுப்பராயலு முதலாவது முதலமைச்சரானார். அதாவது நீதி கட்சியின் முதல் முதலமைச்சராக ஏ சுப்பராயலு அவர்கள் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற தேர்தலுக்கு பின்னர் நீதி கட்சியைச் சேர்ந்த பனகல் அரசர் முதலமைச்சராக இருந்தார். உள்ளாட்சி துறைகளிலும் கல்வி நிலையங்களிலும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதாவது நீதி கட்சியினுடைய செயல்பாடுகள் அல்லது சாதனைகள். பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பட்டது. இது பின்னர் பொது பணியாளர் தேர்வாணையமாக மாறியது. இந்து சமய அறநிலைத்துறை சட்டமும் சென்னை அரசு தொழில் உதவி சட்டமும் இயற்றப்பட்டன. தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. ஏழை எளிய மக்கள் வீடு கட்டிக்கொள்வதற்காக புறம்போக்கு நிலங்களை பட்டா செய்து வழங்கப்பட்டன.
கல்வி கட்டணச் சலுகை, கல்வி உதவித்தொகை வழங்குதல், மதிய உணவு திட்டம் ஆகிய நடவடிக்கைகளும் நீதி கட்சியின் ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்டது. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கொடூரமான குழப்பவாத புரட்சிகர குற்ற சட்டத்தை ஆங்கிலேய அரசு இயற்றியது. இச்சட்டத்தின் கீழ் முறையான நீதித்துறை சார்ந்த விசாரணைகள் இல்லாமலே யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதி என குற்றம் சாட்டி அரசு சிறையில் அடைக்கலாம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தான் பயன்படுத்திய போராட்ட வடிவமான சத்தியாகிரகத்தை அப்போது மேற்கொண்டார். ரவுலட் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார். அதே ஆண்டு ஏப்ரல் ஆறில் கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்புகளும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்டன. அதற்கடுத்து முக்கியமான ஒரு ஆளுமை ஜார்ஜ் ஜோசப். இவர் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகத்தை வழிநடத்தியவர் இந்த ஜார்ஜ் ஜோசப் ஆவார். தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக இருந்தவரும் இந்த ஜார்ஜ் ஜோசப். ரோசாப்பு துரை என்று இவர் அழைக்கப்பட்டார். மதுரை தொழிலாளர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு என்னும் அமைப்பை ஏற்படுத்துவதற்கும் ஹார்வி மில் தொழிலாளர்களுக்கு உதவினார். அதற்கடுத்து சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பு நிறுவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிலாபாத் இயக்கம் தொடங்கப்பட்டது. ஜாலியன் வலாபாக் படுகொலையை தொடர்ந்து கலீபா பதவியை மீட்பதற்காக கிலாபாத் இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழில் மௌலானா சௌகத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாபாத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. இதை போன்ற ஒரு மாநாடு ஈரோட்டிலும் நடத்தப்பட்டது. வாணியம்பாடி கிலாபாத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்ட கேள்வி நண்பர்களே, திரும்பவும் கேட்பார்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கிலாபாத் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழில் தொடங்கப்பட்டது. கிலாபாத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக இருந்தது வாணியம்பாடி ஆகும். அதற்கடுத்து ஒத்துழையாமை இயக்கம்.
சி. ராஜாஜியும் பெரியாரும் தலைமையேற்று நடத்தினர். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவிய யாக்கூப் ஹாசன் என்பவருடன் ராஜாஜி நெருக்கமாக செயல்பட்டார். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து செயல்பட்டனர். அடுத்து வரிகொடா இயக்கமும் கள்ளுக்கடை மறியலும். தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தின் முக்கிய அம்சமாக திகழ்ந்தது கள்ளுக்கடைகளுக்கு எதிரான போராட்டங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவது என முடிவு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதிமூணில் வேல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா நிகழ்வில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டது. ஈவேராவின் ஆக்கப்பூர்வ செயல்பாடுகள். கதரின் பயன்பாட்டை மேம்படுத்தி அதனை விற்பனை அதிகரிக்க தீவிரமாக செயல்பட்டார். திருவாங்கூர் அரசின் ஆட்சியிலிருந்த வைக்கம் என்னும் ஊரில் நடைபெற்ற கோவில் நுழைவுகளுக்கான சத்தியாகிரகத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். ஜாதி பாகுபாட்டுக்கு எதிராகவும் கோவில் நுழைவு போராட்டத்திற்கு ஆதரவாகவும் அவர் செய்த பங்களிப்பிற்காக வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டார். சேரன்மாதேவி குருகுல பிரச்சினை. வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தொடர்பாக காங்கிரசுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் ஈவேராவை காங்கிரஸை விட்டு வெளியேற வைத்தன. தேசிய கல்வியை முன்னெடுக்கும் பொருட்டு ஒரு குருகுலமானது வி வி சுப்பிரமணியனால் சேரன்மாதேவியில் நிறுவப்பட்டது. இது காங்கிரசிடமிருந்து நிதியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்றில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டில் அவர் சட்டசபையில் பிராமண அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்னும் கோரிக்கையை முன்வைத்தார். காங்கிரசிலிருந்து விலகிய ஈவேரா சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். சுயராஜ்ய கட்சியினர் நீதி கட்சியினர் இடையே ஏற்பட்ட போட்டி. ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து காங்கிரஸ் மாற்றத்தை விரும்பாதோர், மாற்றத்தை விரும்புவோர் என பிரிந்தது. மாற்றத்தை விரும்பாதோர் சட்டமன்ற புறக்கணிப்பை மாற்றத்தை விரும்பாதவர்கள் சட்டமன்ற புறக்கணிப்பை தொடர விரும்பினர். மாற்றத்தை விரும்பியவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்திற்குள் செல்ல விரும்பினர். ராஜாஜி சட்டமன்றத்தை புறக்கணிப்பது என்னும் கருத்தை முன்வைத்தார். தமிழ்நாட்டில் எஸ். சீனிவாசனார், எஸ். சத்தியமூர்த்தி ஆகியோர் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை ஏற்றனர். சுப்பராயன் அமைச்சரவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. அக்கட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை ஆட்சி செய்தது. நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு திருநெல்வேலியை சேர்ந்த எஸ் என் சோமயாஜு ஜூலு தலைமையில் நடைபெற்றது. சைமன் குழுவை புறக்கணித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய சட்டப்பூர்வம் ஆணம் ஆணையம் ஒன்று சார் ஜான் சைமனின் தலைமையில் அமைக்கப்பெற்றது. காங்கிரஸ் சைமன் குழுவை புறக்கணித்தது. சென்னையில் எஸ். சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது பிப்ரவரி பதினெட்டில் சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது பொதுக்கூட்டங்கள், எதிர்ப்பு ஊர்வலங்கள், கடையடைப்பு போன்றவற்றால் வாழ்த்தப்பெற்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது பிப்ரவரி பதினெட்டில் சைமன் குழுவானது சென்னைக்கு வந்தது. இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி. அதற்கடுத்து சட்ட மறுப்பு இயக்கம். பூரண சுயராஜ்யத்தை நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரசின் சென்னை மாநாடு முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்தது. மோதிலால் நேருவின் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதி கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றினார். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம், அதாவது வேதாரண்யத்தில் மேற்கொள்ளப்பட்ட உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டில் தண்டியை நோக்கி உப்பு சத்தியாகிரக யாத்திரையை துவங்கினர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தொடங்கி ஏப்ரல் இருபத்தி எட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை சென்றடைந்தது. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பு யாரும் சேருவீர் என்றும் சிறப்பு பாடலை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் புனைந்தார். ராஜாஜியின் தலைமையில் பனிரெண்டு தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளினர். திருமதி ருக்குமணி லட்சுமிபதி, சர்தார் வேதரத்னம், சி சாமிநாதர் மற்றும் சந்தானம் ஆகியோர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற ஏனைய முக்கிய தலைவர்கள் ஆவார். தமிழக மாவட்டங்களில் பரவலான போராட்டங்கள். டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் ஆகியோர் தலைமையில் சத்தியாகிரகிகள் சென்னை அருகே உள்ள உதயவனம் என்ற இடத்தில் ஒரு முகாமை அமைத்தனர். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்குமதி லட்சுமிபதி ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் பரவலாக ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். திருப்பூர் குமரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்னில் திருப்பூரில் ஒத்துழையாமை இயக்கம் சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களின் பங்களிப்புடன் நடைபெற்ற தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மக்கள் இயக்கங்களில் ஒன்றாக இருந்தது. முதல் காங்கிரஸ் அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசாங்க சட்டம் மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்தது. ராஜாஜி முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தார். மதுவிலக்கை சோதனை முயற்சியாக சேலத்தில் அறிமுகப்படுத்தினார். விற்பனை வரியையும் அறிமுகப்படுத்தினார். டி பிரகாசம் மேற்கொண்ட முயற்சியால் ஜமீன்தார்களின் பகுதியைச் சேர்ந்த குத்தகைதாரர்கள் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. மதுரை ஹரிஜன சேவக் சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர், செயலர் எல் என் கோபால்சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டுச் சட்டம் இயற்றப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டுச் சட்டம் இயற்றப்பட்டது. இந்தி எதிர்ப்பு போராட்டம். இது ராஜாஜியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கை. இதற்கு எதிராக ஈவேரா மிகப்பெரிய பரப்புரையை மேற்கொண்டார். அவர் இந்திய எதிர்ப்பு மாநாடு ஒன்றினை சேலத்தில் நடத்தினார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லிம் லீக்கும் ஆதரவளித்தன. தாளமுத்து மற்றும் நடராஜன் என்னும் இரண்டு ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் சிறையில் மரணம் அடைந்தனர். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். கிரிப்ஸ் குழுவின் தோல்வியும் போர்க்கால பற்றாக்குறைகளும் விலையேற்றமும் மக்களிடையே பெரும் மன நிறைவின்மையை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் வெள்ளையனே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என்னும் முழக்கத்தை வழங்கினார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக மக்களை திரட்டும் பணியை மேற்கொண்டார். தீராத மக்கள் இயக்கம். காமராஜர் வேலூர் மற்றும் பணப்பாக்கம் ஆகிய ஊர்களில் தந்தி தொலைபேசி கம்பிகள் வெட்டப்பட்டதுடன் பொது கட்டடங்களுக்கு தீ வைக்கப்பட்டன. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இரக்கமற்ற முறையில் வன்முறை மூலம் ஒடுக்கப்பட்டது. ராயல் இந்திய கடற்படை புரட்சியும் இங்கிலாந்தில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்ற தொழிலாளர் கட்சி அரசும் தொடங்கிய பேச்சுவார்த்தைகளும் இந்திய விடுதலைக்கு வழிவகுத்தது. இதில் சோகமான முடிவு என்ன என்றால் நாடானது இந்தியா பாகிஸ்தான் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. இவ்வாறாக தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் விவரங்களை பார்த்து இருக்கிறோம் நண்பர்களே. இது பார்ட் டூ வீடியோவாகும். பார்ட் ஒன் வீடியோ ஏற்கனவே நம்முடைய சேனலில் உள்ளது, பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் அடுத்து முக்கியமான தலைப்பை பற்றி சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.